இன்றைக்கி இத்தனை ப்ளவுஸ் நான் ஆர்டர் கொடுக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் இன்னும் ப்ளவுஸ் வேறு இருக்குது. எப்படி முடிக்கிறேன், எத்தனை மணிக்கு முடிக்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பத்து மணி தான் கடைக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு கலர் பர்பிள் கலர், இந்த கலர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த பர்பிள் கலர் பத்தரை மணிக்கு முடிச்சிட்டேன். இப்போ எல்லோ கலர் எடுத்திருக்கேன். Yellow colour blouse second second எடுத்த எல்லோ கலர் ப்ளவுஸ் முடித்தாச்சு. மூணாவது வந்து நேவி ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இதை முடிக்கிறதுக்கு பதினொன்று பத்து ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஆர்ட்ரு கொக்கி கட்ட வேண்டியது இருந்தது. அந்த வேலையை முடிச்சுட்டு இது எடுத்திருக்கேன். நேவி ப்ளூ ப்ளவுஸ் முடித்தாச்சு. மூணாவது நாலாவது எடுத்திருக்கேன் ப்ளவுஸு. மூணாவது கலர் நேவி ப்ளூ ப்ளவுஸ் எடுத்திருந்தேன். மூணாவது கலரையும் முடித்தாச்சு. இப்போ நாலாவது எடுத்திருக்கேன். இப்போ நாலாவது கலரும் முடித்தாச்சு. அஞ்சாவது கலர் வந்து பிங்க் எடுத்திருக்கேன்.